பரிசில் பங்கு ஒரு தடவை கிருஷ்ணதேவராயர் தன் அரண்மனையில நடன நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செஞ்சிருந்தார் அந்த நேரத்துல ராமன் வந்தா ஏதாவது குழப்பம் செஞ்சிடுவான்னு நினைச்சாரு காவலாளி கிட்ட ராமனை அனுமதிக்க கூடாதுன்னு கட்டளையிட்டாரு அரண்மனையில இன்னைக்கு ஒரு நடன நிகழ்ச்சி இருக்கே நம்மள ஏன் ராஜா அழைக்கல சரி பரவாயில்ல அவரு மறந்து போயிருப்பாரு நம்ம போய் பாக்கலாம் அரண்மனை கிட்ட வந்த ராமனை காவலாளிங்க தடுத்தாங்க ஐயா போக முடியாது என்ன என்ன நீ தெரியல நான் தான் ராமன் அரண்மனை விகடகவி நான் ஏன் உள்ள போக கூடாது உங்களை தெரியாம இருக்குமா உங்களை உள்ள விட கூடாதுன்னு மன்னர் உத்தரவு போட்டிருக்காரு ராமன் எப்படி உள்ள போறதுன்னு யோசிச்சான் மகாராஜா எனக்கு நிறைய பரிசு தரதான் இப்ப வர சொன்னாரு என்ன உள்ள விட்டா எனக்கு கிடைக்கிற பரிசுல பாதி உனக்கு தருவேன் என்ன சரியா ராமனுக்கு பல பரிசுகளை ராஜா தருவாக்கு காவலாளிக்கு தெரியும் பேராசப்பட்டான் போகலாம் ஆனா ஒண்ணு ராஜா கொடுக்கறதுல சரி பாதி எனக்கு கண்டிப்பா கொடுத்துடணும் அப்ப எனக்கு என்ன தருவீங்க கவலைப்படாத நீ என்ன உள்ள விட்டா ராஜா கொடுக்கறதுல மீதி பாதி உனக்கு தந்துடுற காவலாளிங்க ரொம்ப சந்தோஷமா ராமனை உள்ள விட்டுட்டாங்க உள்ள வந்த ராமன் நாட்டியம் ஆடிட்டு இருந்தவரை ஒரு குச்சி எடுத்து அடிக்க ஆரம்பிச்சுட்டான் ராஜாவுக்கு பயங்கரமா கோபம் வந்துச்சு நிறுத்துறாமா ஏன் இப்படி நாட்டியத்தை நடத்த விடாம தொந்தரவு பண்ற உன்னை யார் உள்ள விட்டது யாரங்கே அரண்மனைக்குள்ள அனுமதி இல்லாம நுழைஞ்சதுனால இவனுக்கு நூறு அடி கொடுங்க ஆஹா ரொம்ப அற்புதமான பரிசு மகாராஜா நீங்க எனக்கு கொடுத்த இந்த பரிச நான் ரெண்டு காவலாளிகளுக்கு பாதி பாதி தருறதா சொல்லியிருக்கேன் இருக்கேன் அதனால ரெண்டு பேருக்கும் ஐம்பது ஐம்பது அடி கொடுத்துடுங்க நடந்ததை எல்லாம் கேட்டு தெரிஞ்சுகிட்ட கிருஷ்ணதேவராயர் தேவராயர் லஞ்சம் கேட்டதுக்காக அந்த ரெண்டு காவலாளியையும் தண்டிச்சார் இத கண்டுபிடிச்ச ராமனுக்கு நிறைய தங்க காசு கொடுத்தாரு